வணக்கம், தினகரன் பேசுகிறேன். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒரு கண்ணதாசன் பாட்டு வரும். அந்த மாதிரி இவர் என்றைக்கு வந்தாரோ மாண்புமிகு கவர்னர் ஆர் என் ரவி, அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மாநில அரசுடன் ஒத்துப்போவது இல்லை. கோ எக்ஸிஸ்ட் என்று சொல்வார்கள் between the governor and the chief minister. அந்த ரிலேஷன்ஷிப் மிக அற்புதமாக இருந்திருந்த தமிழ்நாடு தான் இது. அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் எந்த விதமான தலையீடையும் கவர்னர்கள் செய்வதில்லை. எக்ஸப்ட் சென்னாரெட்டி அவர் இருந்தபொழுது சில பிரச்சனைகள் வந்தது. அப்பொழுது ஜெயலலிதாவுடைய ஆட்டிடியூடை அடியேன் கூட எதிர்த்திருக்கின்றேன். ஆனால் அந்த ஆட்டிடியூட் தான் இப்பொழுது ஆர் என் ரவி போன்றவர்களுக்கு சரியாக இருக்கும் என்றே தோன்றுகின்றது. ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவை அளிக்கும் பொழுது அந்த நீதிமன்றத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஹையரார்கின்னு சொல்லுவாங்க. இப்போ நான்கு தூண்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா legislative, executive, judiciary and fourth estate or press, இதுதான் நான்கு தூண்கள். லெஜிஸ்லேட்டிவ் என்று வரும்பொழுது ஐதர் பார்லமெண்ட் ஆர் இந்த நம்முடைய மாநில அசம்பிளி செக்ரட்டேரியட்ஸ், இதுதானே லெஜிஸ்லேட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ் என்று வரும்பொழுது இரண்டாவது தூண் prime minister or chief minister of that that state or that that union territory. Judiciary அது மூன்றாவது தூண். இந்த மூன்று தூண்களில் ஜுடிஷியரிக்கு இருக்கும் பவர் தான் இன்றைக்கு கூட ஜனநாயகத்தை இந்தியாவில் தழைத்தோங்கச் செய்து கொண்டு இருக்கின்றது. அதுதான் இப்போ நாம் பண்ணோன்னா ஒரு ஆர்டினரி சிட்டிசன்னு ஒரு கோர்ட்டை அவமதிப்பு பண்ணுறோன்னா, contempt of கோர்ட்டுன்னா நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அவமதிப்பு பண்ணோன்னா என்னை உள்ளே தூக்கி வச்சுருவாங்க. அல்லது நான் வகிக்கும் பதவி will be terminated immediately without any notice. This is the system காலம் காலமாக நமக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு ஆர் என் ரவி மட்டும் ஏன் விதி விலக்கு என்று எனக்கு தெரியவில்லை. கவர்னருக்கு ஏற்கனவே போன வருஷம் சொன்னாங்க, அதுக்கு முந்தின வருஷம் சொன்னாங்க. மினிஸ்டர்லேருந்து பிரச்சனை, பொன்முடிக்கு பண்ண மாட்டேன்னாரு, அப்புறம் பண்ணி வச்சார். சில மேட்டர்ஸை செய்ய மாட்டேன்னாரு, அப்புறம் எம்கே ஸ்டாலினை கூப்பிட்டு செய்தார். இப்படி கோ எக்ஸிஸ்டன்ஸ் ஆகலைன்னா எப்படிங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும்? எத்தனை யூனிவர்சிட்டிஸு இன்றைக்கி கான்வெகேஷன்ஸு வைஸ் சான்சலர் இல்லாமல் செய்ததற்கெல்லாம் இந்த ஆர் என் ரவி தான் காரணமாகின்றார். இதெல்லாம் அரசியல் காரணமா அல்லது காழ்ப்புணர்ச்சியா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நீதிமன்ற அவமதிப்பு இது போன்ற பெரிய மனிதர்களுக்கு வராதா?
இவர் என்ன டைரக்ட்லி எலெக்டட் பை the பீப்புளா? அப்பாயிண்டட் தானே இவர். இவருக்கென்று வரைமுறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதா இல்லையா? ஆனானப்பட்ட ஜனாதிபதியே கூட நான்கு தூண்களில் ஒரு தூணாக வருவதில்லை. Of course the President of India maybe the head of the ஜுடிஷியரியாக இருக்கலாம். இருந்தாலும் அதற்கு கூட ஒரு வரைமுறை நெறிமுறை உண்டு. இதுதான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்த பாடம், கான்ஸ்டியூஷனில் எழுதி வைத்த பாடம். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டேஜில் இருக்கிறது தான் செகண்ட் ஸ்டேஜ். செகண்ட் பில்லராக இருக்கக்கூடியவர் தான் இங்கே இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் போன்றவர்கள். அவர்கள் சொல்வதே நீங்கள் எடுபடவில்லை என்றால், எடுத்துக்கொள்ளவில்லை என்றால், செயல்படுத்தவில்லை என்றால் என்ன பிரயோஜனம்? எட்டு கோடி மக்கள் தொகையை நீங்கள் அவமதிப்பு செய்கின்றீர்கள். நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல, மக்கள் தொகையையே நீங்கள் அவமதிக்கின்றீர்கள். சொல்கிறாங்க நேற்று பஞ்சாப் விவகாரத்தில் மாநில கவர்னருக்கு உத்தரவிட்டும் தமிழக மசோதாக்களுக்கு கவர்னர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்தது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. First question. Second question கேட்குறாங்க, மசோதாக்கள் குறித்து மூன்று ஆண்டுகளாக ஒரு பதிலையுமே சொல்லியப்பா. தேர்டு கொஸ்டின் கேட்குறாரு, மசோதாக்களில் சட்ட முரண்பாடுகள், அந்த கான்ட்ரவர்சிஸ், டிஃபரன்சஸ் ஒப்பீனியன் இருந்தால் அவற்றை சுட்டிக்காட்ட வேண்டும். அதற்காக மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது. ஏன் சொல்கிறாங்க இதெல்லாம்? ஏன்னா எலெக்டடு சீஃப் மினிஸ்டராக இருந்தால், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இருந்தால், இது தவறானது என்ற ஒரு டிஸ்கஷன், ஒரு debate between the governor and the chief minister or concerned ministers நடைபெற்றிருக்க வேண்டும். அதெல்லாம் அக்கறை கிடையாது இவர்களுக்கு. ஒரே ஒரு இதுனா பழி வாங்க வேண்டும், அரசியல் பழி வாங்க வேண்டும், எதையுமே நகர்த்தக்கூடாது, எதுவுமே நல்ல பேர் வந்துடக்கூடாது, அதுதானே ஒழிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிக்கணும்னு நினச்சின்னா நீ பொதுமக்களை தான் நீ அழிக்கிற. திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிக்கணும்னு நினச்சின்னா வேறு மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் நீ பண்ணிட்டு போ, அதுக்கு நாங்கள் வரமாட்டோம். மக்களை சீரழிக்கின்றாய். ஒரு துணைவேந்தர் இல்லைன்னா எப்படிங்க? இன்றைக்கி கிண்டியில் நடந்த மேட்ருலாம் என்னது? இன்ஜினியரிங் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கே துணைவேந்தரே கிடையாது. அப்போ டீன் என்ன பண்ணுவார்? மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க? கவர்னரின் அதிகாரங்களை பறிக்க நினைக்கவில்லை, கவர்னருடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்கிறோன்றாங்க. இது கூட என்ன கேட்டிங்கன்னா ஜஸ்டிசஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லணும். இந்த விவகாரத்தில் கவர்னர் எடுத்த முடிவுகள் ஆராய்ந்தது, விவாதித்தது, கண்டறியப்பட்ட முரண்பாடுகள் குறித்த அசல் ஆவணங்களையோ பிற ஆவணங்களையோ அல்லது சம காலத்திற்குரிய ஆவணங்களையோ காட்ட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாளைக்கு மறுபடியும் வருது. நாளைக்கு இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன்னு இருக்குது. நாளைக்குன்னா வெள்ளிக்கிழமை இது நடக்கும். நாளைக்கு மறுபடியும் ப்ரெஸ்ஸில் வரும். என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இவங்க மறுபடியும் டீ சாப்பிட்டு என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மக்களுடைய நலன்களை பார்ப்பவர்கள் இது போன்ற அவமதிப்பு காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். ஏதோ இவர் இன்னும் ஹையஸ்ட்டு ஒரு போஸ்ட் மாதிரி நினச்சிக்கின்னு, ஒரு எலெக்டட் போஸ்ட் மாதிரி நினச்சிக்கின்னு, அல்லது ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி நினச்சிக்கின்னு செய்கிறாங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி நீதிமன்றங்களை கூட இந்த சாதாரண அடியேன் கேட்கின்றேன், தினகரன் கேட்கின்றேன். நான் இது போன்ற அவமதிப்பை செய்திருந்தால் என்னை உடனே உள்ள தூக்கி வச்சுருவாங்க, போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுடா அவனன்றாங்க. ஏனென்றால் நான் சாமானியன், ஏழை. இதே பொருள் படைத்தவன், அதிகாரம் படைத்தவன் இது போன்ற நீதிமன்ற அவமதிப்பை செய்யும் பொழுது அவர்களுக்கான தண்டனை என்ன சொல்லுங்க. இது கீப் ஆன் எப்போ பார்த்தாலும் பேப்பரை திறந்தால் கவர்னரு, சீஃப் மினிஸ்டரு இவங்க பிரச்சனை, ரிப்பப்ளிக் டேயில் டீ பார்ட்டி, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து கொண்டாந்தது. ஒரு மேனர்ஸ் அண்ட் எட்டிகேட்ஸை ஃபாலோ பண்ணுறது, ஒரு ஜென்டில்மேன் ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணுறது, ஒருவரை ஒருவர் கலந்துரையாடுவது, அந்த மேனர்ஸ் அண்ட் எட்டிகேட்ஸில் இதெல்லாம் வரும். ஒரு டீயை சாப்பிடுவாங்க, நல்ல விஷயங்களை பேசுவாங்க, நாட்டுக்கு நலம் பயக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார்கள். இதை நான் கொண்டாடுறேன், இதை நீங்கள் சைன் பண்ணி அனுப்புங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. இது எந்த இம்ப்ளிமெண்டேஷனுமே கிட்டத்தட்ட இருபது லெஜிஸ்லேஷனுங்க சட்டசபையில் ஒருமனதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட உருவாக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டு கவர்னருக்கு பரிந்துரை பண்ண ஃபார்வேர்டட் டு ஜனாதிபதி. இதான் இப்போ கேட்குறாங்க, ஃபார்வேர்டட் டு பிரசிடென்ட் அனுப்புறியப்பா, என்ன எழுதுன அது சீஃப் மினிஸ்டருக்கு சொல்லணுமா வேணாமா? அதை சொல்லலைன்னா நீ என்ன கவர்னரு, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு நீ சொல்லலை. எட்டு கோடி மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, அதில் ரெண்டு கோடி மக்கள் தேர்ந்தெடுக்காமல் போகலாம், அகெயின்ஸ்டாக ஓட்டு போடலாம். ஆனால் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு சொல்லணுமா வேணாமா? ஒரு குட் எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு செய்யணுமா வேணாமா? பழி வாங்கணும்னா வேறு ஏதாவது பழி வாங்கிட்டு போங்க கட்சியை. பட் இது போன்ற காரண காரியங்கள்லாம் இல்லாமல் செய்யறது. முன்னெல்லாம் வந்து கவர்னரை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு மூணு ரெஃபரன்சஸ் அனுப்புவாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்லேயே சொல்கிறேன், சிலது காங்கிரஸ் இந்திரா காந்திக்கு பின்னால் வந்தெல்லாம் சில மேட்டர்ஸ் நடந்தது. பட் ஜென்ரலாக ஒரு ரெஃபரன்ஸ்னால் மூணு கவர்னர் நேம் அனுப்புவாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு அந்த கோ எக்ஸிஸ்ட் ஆகின்றவர்களை, அதாவது ஒத்து வருகின்ற நபர்களை சொல்லுங்கள்னுவாங்க. இதே சென்னாரெட்டி வரும்பொழுது ஜெயலலிதா எவ்வளவு அவமரியாதை செய்ய முடியுமோ அவ்வளவு அவமரியாதையை அவருடைய குறுக்கீடுகளால் செய்தார். ஒரு முறை அவருடைய பேச்சே இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் நியூ இயர் அப்போ நைன்டீன் நைன்டி த்ரீ என்று நினைக்கின்றேன், அந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் கவர்னருடைய பேச்சே இல்லாமல் அந்த சட்டசபை நடக்கப்பட்டது. உளுந்தூர்பேட்டை தாண்டம் உள்ள திருச்சி திருச்சி போனோன்னா ஏ அதிமுககாரங்க அட்டகாசம் பண்ணி அவரை வழிமறிப்பு செய்தார்கள். அப்பொழுதெல்லாம் அவரும் கூட யோசித்தார், இதெல்லாம் நம்ம செஞ்சது தப்பு என்று. பெரிய லெவலில் அவர் வந்தார், பல முறை சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கலாம் ஆந்திர பிரதேஷில். ஆனால் வரம்பு மீறிய பொழுது, அட்மினிஸ்ட்ரேஷனில் தேவையில்லாத தலையிட போது, அப்பொழுதெல்லாம் நானே கூட ஜெயலலிதா தவறு என்று நினைத்தேன். இப்பொழுது நினைக்கிறேன் ஜெயலலிதா சரிதான் என்று. எலெக்டட் ஆளுங்களுக்கு இல்லாத ஒரு கௌரவம்லாம் மற்றவங்களுக்கு வரக்கூடாதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு உதப்பட்டு அடிபட்டு சீஃப் மினிஸ்டராக வராங்க. அவங்க மக்களுடைய நலன் கருதி ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனாக இரநூத்தி முப்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் சேர்ந்து அதை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. எல்லாம் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. அதை வந்து நீங்கள் அனாவசியமாக இருபது லெஜிஸ்லேஷன், ஒன்று இரண்டு அல்ல நண்பர்களே, இருபது இருபத்தஞ்சு லெஜிஸ்லேஷன்ஸு அப்படியே பெண்டிங் இருக்குது. ஒரு பத்து மேட்ரு வந்து பிரசிடென்ட் கிட்ட இருக்குது. பிரசிடெண்ட்டு கூட என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரியலையே. அப்போ மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை இவர்களால் செயல்படுத்த மாட்டார்களா என்று மட்டும் கேட்டு, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dhinakaran.